வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் கால்நடைகளுக்கான நோய் பாதிப்பை தடுக்க வகை செய்யும் மூவாயிரத்து எண்ணூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மறு சீரமைப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது கல்வித்துறை இதுவரை இல்லாத அளவிற்கு சீர்திருத்தங்களை கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் தேர்தல் தொடர்பான பணிகளில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை கூடுதலாக பயன்படுத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது தமிழகத்தில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான கையெழுத்து இயக்கத்தை பிஜேபி இன்று தொடங்கியுள்ளது நியூசிலாந்து ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இனி விரிவான செய்திகள் கால்நடைகளுக்கான நோய் பாதிப்பை தடுக்க வகை செய்யும் மறு சீரமைப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மூவாயிரத்து எண்ணூற்று எண்பது கோடி ரூபாய் செலவில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக கூறினாா் நோய் தடுப்பு மற்றும் கால்நடைகளுக்கு தடுப்பு மருந்து செலுத்தும் பணிகளை கண்காணித்தல் போன்ற நடவடிக்கைகள் இந்த திட்டத்தில் அடங்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார் கல்வித்துறை இதுவரை இல்லாத அளவிற்கு சீர்திருத்தங்களை கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கான திட்டங்கள் தொடர்பாக இன்று நடைபெற்ற இணையவழி கருத்தரங்கில் அவர் உரையாற்றினார் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலாவை ஊக்குவிப்பதற்கான பல்வேறு அம்சங்கள் மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்றிருப்பதாக அவர் கூறினார் புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆராய்ச்சி பணிகளுக்காக ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான நிதியம் ஏற்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதையும் திரு மோடி சுட்டிக்காட்டினார் தேர்தல் தொடர்பான பணிகளில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை கூடுதலாக பயன்படுத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது புதுதில்லியில் இரண்டு நாட்களாக நடைபெற்ற மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்ற மாநாட்டில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது தேர்தல் தொடர்பான தகவல் பரிமாற்றத்தை ஒருங்கிணைப்பதற்கென கண்காணிப்பு கட்டமைப்பை ஏற்படுத்தவும் இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் இசைஞானி இளையராஜாவை இன்று சென்னையில் சந்தித்து லண்டனில் சிம்போனி இசை நிகழ்ச்சி அரங்கேற்றம் செய்யவுள்ளதற்காக வாழ்த்து தெரிவித்தார் இந்த இசை நிகழ்ச்சி வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ளது பத்ம விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நடிகை ஷோபனா திரு நல்லி குப்புசாமி ஆகியோரையும் மத்திய இணையமைச்சர் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார் தமிழகத்தில் மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவான கையெழுத்து இயக்கத்தை பிஜேபி தொடங்கியுள்ளதாக அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார் இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அனைவருக்கும் சமமான கல்வி என்பதையே நோக்கமாக கொண்டு தேசிய கல்விக் கொள்கை கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் அரசுப் பள்ளி மாணவர்களும் மூன்றாவது மொழியை பயில வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதாக திரு அண்ணாமலை கூறினாா் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான கட்டுமான பணிகளை சதீஷ் தவன் விண்வெளி ஆய்வு மைய இயக்குநர் திரு ராஜராஜன் இன்று தொடங்கி வைத்தார் முப்பது ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த ஏவுதளம் அமைக்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் உள்ள பகுதியாக உள்ளதால் இங்கு நாட்டில் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அமைக்கலாம் என்பதே பல்வேறு ஆய்வுகளின் முடிவு எடுக்கப்பட்டதன் அடிப்படையில் மத்திய அரசு இரண்டாவது ராக்கெட் நிர்வாகம் அமைப்பதற்கான திட்டத்தை கொண்டு வந்தது இதற்காக இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து இன்று இதற்கான பூமி பூஜை நடைபெற்றது கட்டுப்பாட்டு அறை அமைத்தல் ராக்கெட் லான்ச் செய்வதற்கான சர்வீஸ் பில்டிங் இஸ்ரோ லான்ச் காம்ப்ளக்ஸ் நிர்வாக அலுவலக அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள் முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள் லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நல திட்டங்கள் கோவில்களில் இசை கச்சேரிகள் நடத்தப்படும்போது பக்தி பாடல்கள் மட்டுமே பாடப்பட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது இது தொடர்பான வழக்கினை விசாரணை செய்த நீதிபதி திரு பரத சக்கரவர்த்தி இதற்கான உத்தரவை பிறப்பித்தார் பக்தி பாடல்களை தவிர்த்து சினிமா பாடல்களை பாட அனுமதிக்கக்கூடாது என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது மாவட்ட அளவிலான இளையோர் நாடாளுமன்ற நிகழ்ச்சி நெல்லையில் நடைபெற உள்ளதாகவும் இதற்கு வரும் ஒன்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறும் மாவட்ட இளையோர் அலுவலர் திரு ஞானச்சந்திரன் கூறியுள்ளார் நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் விக்ஷித் பாரத் யூத் பார்லிமெண்ட் ஃபெஸ்டிவல் என்னும் நிகழ்ச்சி வந்து இந்திய அரசின் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் சார்பாக நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது இந்த நிகழ்ச்சி வருகின்ற மார்ச் மாதம் முழுவதும் மாவட்ட அளவிலான போட்டிகள் அதைத் தொடர்ந்து மாநில அளவிலான போட்டிகள் அடுத்து தேசிய அளவிலான போட்டிகள் நடைபெற உள்ளது முதல் கட்டமாக இதில் பங்கேற்கும் இளைஞர்கள் வந்து பதினெட்டு வயது முதல் இருபத்தை வயது வரை இல்லை இளைஞர்கள் அனைவரும் பங்கேற்கலாம் அப்போ அந்த போட்டியினுடைய தலைப்பு என்பது வளர்ந்த பாரதம் உங்கள் பார்வையில் அதுதான் இந்த முதல் கட்ட தேர்வுக்கான தலைப்பு இந்த முதல் கட்ட தேர்வில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள இளைஞர்கள் இளம்பெண்கள் மை பாரத் டாட் ஜிஓவி டாட் இன் என்னும் இணையதளத்தில் சென்று இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் பிளே பண்ணலாம் நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள காட்டேரி பூங்காவில் கோடை சீசனுக்காக வெளிநாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட மலர் நாற்றுகளை நடவு செய்யும் பணி இன்று தொடங்கியது ஒருவார காலம் இந்த பணி நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நீலகிரி மாவட்டம் உதகையில் அரசு தாவரவில் பூங்கா ரோஜா பூங்கா குன்னூரில் சிம்ஸ் பூங்கா கூத்தகிரியில் நேரு பூங்கா ஆகியவை வருகிற ஏப்ரல் மே மாதங்களில் கோடை சீசன் துவங்க உள்ள நிலையில் இந்த பூங்காக்கள் தயார் செய்யப்பட்டு வருகிறது அதன் ஒரு பகுதியாக புதிய மலர் நாட்டுகள் நடவு செய்யப்படுகிறது குறிப்பாக குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள காட்டேரி பூங்காவில் இந்த ஆண்டிற்கான மலர் செடிகள் நடவு செய்யும் பணி இன்று துவங்கியது நெதர்லாந்து பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்து மலர் விதைகள் வரவழைக்கப்பட்டு தயார் செய்யப்பட்டுள்ள இரண்டு லட்சம் நாற்றுகள் நடவு செய்யப்பட்டுள்ளது நடவு செய்யப்பட்ட இந்த மலர் செடிகள் ஏப்ரல் மாத இறுதியில் பூத்து கோடை சீசனில் பூங்காவிற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தாக அமையவுள்ளது உதகையிலிருந்து சரவணன் கோவை பாரதியார் பல்கலைக்கழக வளாகத்தில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலை தகவலையடுத்து மாணவர்களுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டது சிறுத்தையை தேடும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளதாகவும் இதற்காக கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட உள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் கோயம்புத்தூரில் உள்ள பாரதியார் பல்கலைக்கழக வளாகத்தில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக வந்த தகவலை அடுத்து மாணவர்களுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டது மேலும் வனத்துறையினர் அப்பகுதியில் தீவிர ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர் சிறுத்தையின் நடமாட்டத்தை உறுதிப்படுத்த கண்காணிப்பு கேமராக்களை நிறுவ உள்ளனர் மேலும் சிறுத்தை பாதுகாப்பாக பிடிப்பதற்கான நடவடிக்கைகளும் வனத்துறை சார்பில் எடுக்கப்பட்டு வருகிறது மேலும் சிறுத்தை பிடிபடும் வரை மாணவர்கள் மற்றும் ஊழியர்கள் வளாகத்திற்குள் நடமாடுவதை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தியுள்ளனர் கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன் செய்திகள் அரியலூர் மாவட்டத்தில் ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்திற்கான கட்டுமானப் பணிகளை துறை அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று ஆய்வு செய்தார் மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி ஊராட்சியில் ஐந்து கோடி ரூபாய் செலவில் கழிவுநீர் வாய்க்கால் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் பணிகளை மாநில அமைச்சர் திரு மூர்த்தி இன்று தொடங்கி வைத்தார் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை மாநில அமைச்சர் திரு காந்தி இன்று வழங்கினார் கன்னியாகுமரி நீர்வளத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திருமதி அழகு மீனா இன்று ஆய்வு மேற்கொண்டார் விளையாட்டுச் செய்திகள் நியூசிலாந்து ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஆறு ஏழு பதினொன்று பனிரெண்டு பத்து பதினொன்று நான்கு என்ற சிற்கணக்கில் இங்கிலாந்தின் டாம் வால்ஷை வென்றார் பிராக் சர்வதேச செஸ் போட்டியின் ஆறாவது சுற்று முடிவில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா மற்றும் அரவிந்த் சிதம்பரம் முதலிடத்தில் நீடிக்கின்றனர் ஆர்லியன்ஸ் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினேழு இருபத்தொன்று ஒன்பது என்ற செட்கணக்கில் சிங்கப்பூரின் கீன் யூ லோவை வென்றார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் கால்நடைகளுக்கான நோய் பாதிப்பை தடுக்க வகை செய்யும் மூவாயிரத்து எண்ணூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மறு சீரமைப்பு திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது கல்வித்துறை இதுவரை இல்லாத அளவிற்கு சீர்திருத்தங்களை கண்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளாா் தேர்தல் தொடர்பான பணிகளில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை கூடுதலாக பயன்படுத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது தமிழகத்தில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான கையெழுத்து இயக்கத்தை பிஜேபி இன்று தொடங்கியுள்ளது நியூசிலாந்து ஒபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அபய் சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஏ நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்